பொருளாதாரம் அது என்னது? மிகப்பெரிய ஆதாரம். பொருள் தான் மிகப்பெரிய ஆதாரம். பொருளுங்கிற அந்த ஆதாரம் இல்லை என்றாலே வாழ்க்கையில் பல பிரச்சனைகள், சிக்கல்கள், அசிங்க அவமானங்கள் எல்லாம் நம்ம சந்திக்கக்கூடியதான சூழல் ஏற்பட்டு போயிடும். அப்போ அந்த பொருளாதாரத்திற்கு எப்போவுமே என்ன வேணும்? ஒரு கணம் வேணும், ஒரு முக்கியத்துவம் தரணும். அந்த அமைப்பில் ஜோதிட சார்ந்த ஒரு சூட்சுமமான ஒரு செய்தியை சொல்கிறேன், அது தெரிஞ்சுக்கங்க, ஃபாலோ பண்ணுங்க. அப்போ பொருளாதாரம்ங்கிறது பொதுவாகவே இரண்டாம் பாவம், வருமானம், பொருளாதாரம் அப்படிங்கிறது என்னது? இரண்டாம் பாவத்தை சுட்டும். இரண்டாம் பாவத்தின் மூலமாக அறியலாம். நம்ம என்ன பண்ணணும்னா, அவரவர்தம் ஜென்ம ஜாதகத்தில் அந்த லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியை கொஞ்சம் பார்க்கணும், வாட்ச் பண்ணணும். சரிங்களா? அந்த இரண்டாம் அதிபதி ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு நட்சத்திர சாரத்தில் இருப்பார். இது இயற்கை. சரிங்களா? அந்த இரண்டாம் அதிபதி ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு நட்சத்திர சாரத்தில் இருப்பார். இப்போ இந்த இடத்துல என்ன பார்க்கணும் அப்படின்னா, அந்த இரண்டாம் அதிபதி யார், அவர் யாருடைய சாரத்தில் இருக்கிறார், இந்த ரெண்டும் நோட் பண்ணணும். இரண்டாம் அதிபதி யார், அவர் ஒரு இடத்துல இருப்பார் தானே, யாருடைய சாரத்தில் இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கணும். அப்போது அப்படி பார்க்கும் பொழுது தன் நட்சத்திரத்திலிருந்து அந்த இரண்டாம் அதிபதி யார், அவருக்கு ஒரு சுய நட்சத்திரம் இருக்கும் இல்லையா, அந்த சுய நட்சத்திரத்தில் இருந்து அவர் என்ன நட்சத்திரத்தில் நிற்கிறாருன்னு பார்த்து கவுண்டிங் பண்ணணும். இதை ஒரு உதாரணத்தோடு சொல்கிறேன், அப்போ இன்னும் புரியும். இப்போ நான் கிட்டத்தட்ட தியரி மாதிரி சொல்லிட்டு இருக்கிறேன், ஒரு ப்ராக்டிக்கல் பார்ப்போம். அந்த ப்ராக்டிக்கல் பார்க்கும்போது நமக்கு நிச்சயம் அதில் ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அப்போது அந்த இரண்டாம் அதிபதி யாருன்னு பார்த்துக்கிறோம். அவருடைய நட்சத்திரம் என்ன நமக்கு தெரியும். அந்த இரண்டாம் அதிபதி நிற்கிற நட்சத்திரம் என்ன அது அங்கே ஜாதகத்தில் தெரிஞ்சிடும். இந்த நட்சத்திரத்திலேருந்து அந்த நட்சத்திரம் வரைக்கும் எண்ணணும். அப்படி எண்ணி வரும் பொழுது இயற்கையாகவே அந்த நட்சத்திரமானது 2, 4, 6, 8, 9 என சொல்லி வந்தால் அவர்களுக்கு வருமானம் வருவதற்குண்டான தடை ஏதும் இருக்காது. ஏதோ ஒரு துறை, ஏதோ ஒரு அமைப்பு, ஏதோ ஒரு ஓன் பிஸ்னஸ், அல்லது எங்கேயோ ஒரு பக்கம் ஒரு ஜாபு ஏதோ ஒன்று செஞ்சு ஒரு கான்ட்ராக்டாக அது இதுன்னு பண்ணி வருமானம் பிழை இல்லாமல் குறையில்லாமல் வரும். அதே இரண்டாம் அதிபதி தன் சொந்த நட்சத்திரத்திலிருந்து 1, 3, 5, 7 அப்படிங்கிற நட்சத்திரத்தில் இருந்தால்தான் இவங்க.